Hi hello welcome back to our channel Renus lifestyle. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நச்சுன்னு நாலு குறிப்புகளை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னா நம்புவீங்களான்னு தெரியல. நான் இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டோட தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். உரிச்ச பூண்டு, லெமன், கிரீன் சில்லி இதெல்லாம் வந்து ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாம கூட அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ரெட் சில்லிலையும் ஒரு டிப்ஸ் இருக்கு. வாங்க என்னென்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்டா பார்த்தீங்கன்னா கார்லிக் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் படுவோம். பூண்டு வாங்கிட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதுத்து விட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இந்த மாதிரி உதுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பல்லா இருக்கிறதெல்லாம் தனியா எடுத்து அதை தண்ணியில ஊற போட்டு உரிச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு குழம்புலாம் வைக்கும்போது நிறைய பூண்டு பல் போட்டு புளிக்குழம்பு வச்சோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி உரிச்சு ரெடியா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய ரெசிபிக்கு பூண்டு யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். அதே நேரத்துல பூண்டு வந்து ரொம்ப ஹெல்த்தும் கூட, நம்மளோட டிஷ்ல வந்து ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றதுனால பாத்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாம இருக்கும். ஆனா நம்ம உரிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும்லாம் இருக்காது, அடிக்கடி யூஸ் பண்ணி நம்ம காலி பண்ணிடுவோம். உரிச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா தான் ஒன் மந்த் ஆனா கூட பூண்டு வந்து அப்படியே இருக்கும் அந்த ட்ரேல. ஆனா இது மாதிரி உரிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா சீக்கிரத்துல காலியாகும். ஏதாவது ஒரு பாக்ஸ்ல வந்து இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சமா ஈரப்பதம் வந்தாலும் அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நான் எப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஒரு கால் கிலோ அரை கிலோ அந்த மாதிரி பூண்டு வாங்கிட்டு வர அன்னைக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பல்லா இருக்கிறத மட்டும் எடுத்து தனியா உரிச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். சின்னதாக இருக்கிறதெல்லாம் ரசம் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணும்போது நச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன பொல்லு பூண்டை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பல்லா இருக்கிறத மட்டும் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணிக்கிறது நான் ரொம்பவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாவும் இருக்கும் கூட, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா லெமன் எப்படி நான் ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நாளைக்கு லெமன் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஆகியும் கூட ஒரு லெமன் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத நீங்க பாப்பீங்க. இந்த பாக்ஸ்ல நாலு லெமன் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒன் மந்த் ஆச்சு. அது இந்த ஃபர்ஸ்டா எடுத்தேன் இல்லையா, அந்த லெமன் தான்.
ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் அந்த மாதிரி விட்டு விட்டு டிஷ்யூ பேப்பரை மட்டும் மாற்றி வச்சிடணும். இந்த பாக்ஸ்ல வந்து ஈரப்பதம் இருக்கு அப்படின்னா அந்த லெமன் வந்து வீணா போயிடும். அதனால பாக்ஸை ஃபுல்லா கிளீன், அதாவது தொடச்சிடணும். ஈரப்பதம் இருக்கும், தொடச்சிட்டு இந்த லெமனையுமே கொஞ்சம் தொடச்சிடணும். ஒன் வீக் டென் டேஸ்க்கு ஒரு தடவை இந்த மாதிரி எடுத்து தொடச்சிட்டு அகைன் வேற ஒரு டிஷ்யூ பேப்பர்ல, ஈரம் இல்லாத டிஷ்யூ பேப்பர்ல ரோல் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்றதுனால பாத்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும், ஒன் மந்த்துக்கு மேலேயே கூட ஆகும். அப்படியே இருக்கு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷா. இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இப்போ வந்து நீங்க நினைக்கலாம் ஒன் மந்த் வரைக்கும் ஏன் வந்து லெமனை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. ஒரு சில டைம் பாத்தீங்கன்னா லெமன் வந்து நமக்கு தேவைப்படாது. சில நேரத்துல லெமன் தேவைப்படும், ஆனா கடைகள்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா லெமன் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில நேரத்துல நாம சிரமப்படுவோம். இது மாதிரி சிரமங்களை அவாய்ட் பண்றதுக்காக இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தப்பில்லை. நான் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எப்பவுமே லெமன் இல்லை, லெமன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பச்சை மிளகாவை எப்படி நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பச்சை மிளகாய் பாத்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோடைய காம்பு பகுதியை கிள்ளிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு கிச்சன் டவல்ல ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நாம பண்ண வேண்டிய தப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்புகளோட சில ஒரு சில பச்சை மிளகாவை மிஸ் பண்ணிடுவோம். இது மாதிரி மிஸ் பண்ணாம ரொம்பவே கேர்ஃபுல்லா எல்லா மிளகாலையும் காம்பு கிள்ளியிருக்கா அப்படின்னு பார்க்கணும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இங்க பாத்தீங்களா காம்பு கிள்ளியிருக்கேன், ஆனா அந்த காம்பு ஒட்டி வர அந்த இடம் வந்து இந்த பச்சை மிளகாலேயே ஒட்டி இருக்கு. இந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட பச்சை மிளகாய் வீணா போறதுக்கான காரணம். இந்த மாதிரி நல்லா சுத்தமா காம்பை நீக்கிடணும். நம்ம நீக்கிட்டு கழுவிட்டு நல்லா தண்ணி ட்ரை ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டப்பால ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் சில நேரத்துல பச்சை மிளகா வாங்கும்போது அதுல ஒன்னு ரெண்டு மிளகா பாத்தீங்கன்னா உடஞ்சிருக்கும். அந்த மாதிரி உடஞ்ச மிளகாவையும் நம்ம ஒன்னா ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஒரு பாக்ஸ்ல அடியில டிஷ்யூ பேப்பர் போட்டு எல்லா பச்சை மிளகாவையும் ஸ்டோர் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி மேலே இன்னொரு பச்சை டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி நம்ம வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, சில நேரத்துல இந்த மாதிரி பச்சை மிளகா உடஞ்சு கூட வரும்னு, உடஞ்சும் வரும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா பச்சை மிளகா அழுகி போற ஸ்டேஜ்லயும் சில மிளகாவை தொடும்போதே நமக்கு இது வீணா போயிடும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி மிளகாவெல்லாம் தனியா ஸ்டோர் பண்ணிடணும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க மிளகாவெல்லாம் ஒரு டப்பாலையும் ஸ்டோர் பண்ணிடணும். இது மாதிரி ரெண்டா பிரிச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உடஞ்ச மிளகாவெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை ஃபர்ஸ்டா காலி பண்ணிடணும். அடுத்து இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மிளகாவை எடுத்து காலி பண்ணணும். இந்த பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அடியிலையும் டிஷ்யூ பேப்பர், மேலேயும் டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி மெனக்கட்டு ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒர்க்கெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட இந்த மிளகாலாம் வேஸ்ட் ஆகாம அப்படியே நமக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி. இந்த மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்குவோம். அதாவது தாளிப்புக்கு கொஞ்சம் தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ரெட் சில்லி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனா சில நேரத்துல கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தகுந்த டப்பா இல்லை அப்படின்லாம் ஃபீல் ஆகும். சில நேரத்துல கால் கிலோ மிளகா வாங்குற இடத்துல அரை கிலோ வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த டப்பா இல்லாமலாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா இந்த காம்பு பகுதியை கிள்ளிட்டு நம்ம மிளகாவை ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா கால் கிலோ மிளகா அடைச்சி வைக்க வேண்டிய டப்பால அரை கிலோ மிளகா வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனா இந்த மிளகால இருக்கிற காம்பை கிள்ளும் போது பாத்தீங்கன்னா மிளகா பிஞ்சிராத அளவுக்கு, அந்த உள்ள இருக்க விதைகள் வந்து கொட்டிடாத அளவுக்கு நம்ம அந்த காம்பை கிள்ளணும். அப்படி இல்லைன்னா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி காம்பு ஒட்ட கட் பண்ணிடாம கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு ஸ்டோர் பண்றதுனால பாத்தீங்கன்னா ஒரே பாக்ஸ்ல நிறைய மிளகாவை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வரமிளகா அப்படின்னாலே இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு ஸ்டோர் பண்றதுதான் வழக்கம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்றதுனால பாத்தீங்கன்னா நிறைய மிளகா வந்து ஒரே பாக்ஸ்ல நம்மளால ஸ்டோர் பண்ண முடியும். காம்போட ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. காம்பு இல்லாம ஸ்டோர் பண்றதுனால ஒரு நல்லதும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஸ்டோர் பண்றதுனால நிறைய மிளகா ஸ்டோர் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Thank you so much. Bye.